ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் குடும்பத்தோட வந்து குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா விஜய் வந்து அந்த ஊர்க்காரங்களே ஒருத்தங்களை செட் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ரூபா கொடுத்து சொல்கிறாங்க, அந்த ராமச்சந்திரனை இந்த ஊரை விட்டு போகிறதுக்குள்ளேயே நீ ரொம்பவே எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே உடனே அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் எனக்கு அசால்ட்டுமா, அதான் பணத்தை கொடுத்துட்டே இல்லை, இனிமேல் நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ அந்த ஊர்க்காரங்களை ஒருத்தங்கிட்ட வந்து ரூபா கொடுத்துருக்காங்களா, அவங்க வாராங்க. வந்ததுமே என்ன ராமச்சந்திரா நல்லா இருக்கிறியா, குடும்பத்தோட சாமி கும்பிட வந்திருக்க போலுக்கு அப்படிங்கவும் உடனே அவங்களும் ஆமா மச்சான் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன் குடும்பத்தை பற்றி ஊரில் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க, உன் மூணு பையனுங்களுக்கும் மூணு பொண்ணுங்களை பார்த்து வச்சிருக்கிறியே, அவங்க எல்லாரும் ஒரே குடும்பத்தில் உள்ளவங்களா, அதனும் அந்த மாறன் இருக்கான அவன், அதாவது தாலி கட்ட போகிற நேரத்தில் அந்த பொண்ணு கழுத்தில் மாப்பிள்ளையை விரட்டி விட்டுட்டு அவன் தாலியை கட்டியிருக்கிறானா, இன்னொரு பையனுக்கு ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறியா, ஏதோ மூத்தவன் மட்டும் தான் கொஞ்சம் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாறன் சொல்றாங்க, இங்க பாருங்க தேவையில்லாம என் குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், என்ன தம்பி உண்மையை தானே சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியுது அப்படிங்கவும், என்ன தம்பி என் ஊருக்கே வந்து என்னைய மிரட்டுறீங்களா அப்படிங்கும்போது உங்க ஊர் மட்டும் இல்லை, இது எங்களும் சொந்த ஊரு தான் அப்படின்னு சொல்லவும் அப்ப ராமச்சந்திரன் வந்து மாறனை தடுக்கிறாங்க. மாறன் சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு பாருங்க அப்படிங்கவும் அப்போ ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரிலாம் எதுக்காக பேசிட்டு இருக்கிற அப்படின்னு அந்த ஊர்க்காரங்களே வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மாறன் வந்து அந்த ஆள் எங்க இருக்கிறான் அவனை தெரியாமே அவனுக்கு அடி கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கவும் அப்ப விஜய் வந்து அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, எதுக்குமா நீ இங்க வந்திருக்கிற அப்படிங்கும்போது அந்த வள்ளியோட கதையை என் கையாலே முடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கிற, உன்னை மட்டும் இங்க யாராவது பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், நீ உயிரோட இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஊர்க்காரங்களாம் நம்பிட்டு இருக்கிறாங்க, இப்போ இந்த ஊர்க்காரங்க அவ்வளவு பேருக்கும் நம்மள தெரியும், அப்படி இருக்கும்போது நீ எதுக்குமா வந்து அப்படிங்கும்போது நான் என்ன இப்படியா இருக்க போறேன், நான் மாறு வேஷம் போட்டுட்டாக்கி யாருக்கும் தெரியாதுல்ல அப்படிங்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்குத வீரா பார்த்துருந்தாங்க. அப்ப மாறனை கூப்பிடுறாங்க, டே அங்க பாரு விஜய் யாருக்கிட்டே பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் யாருக்கிட்ட இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வரும்போது விஜய் அவங்க அம்மாவும் அங்க இருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இவ யாரு கூட போனா யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே, எங்க போனா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து ராமச்சந்திரன் வந்து தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு வராங்க. அப்ப அந்த வீட்டுல வந்து இருந்ததுமே அவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வருது. அப்ப வீரா அதுக்கப்புறமா வந்து கண்மணி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த வீட்டில தான் நீங்க பிறந்து வளர்ந்தீங்களா மாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா இந்த வீட்டில தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம், அதுவும் நாங்கள் வந்து கூட்டு குடும்பமாக்குவோம், எல்லாருமே உண்டோம், அண்ணன் தம்பிங்கன்னு சொல்லிக்கிட்டு பெரிய குடும்பமாக நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம், கஷ்டப்பட்டு தான் நாங்கள் முன்னேறணும், ஆனால் இப்போ எல்லாருமே நாங்கள் நல்லா இருக்கிறோம், எனக்கு ஏதாவது கஷ்டம்னா என்னுடைய பங்காளிங்க எல்லாருமே என்னை தேடி வந்துருவாங்க, அதே மாதிரிக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நானும் போயிடுவோமா அப்படின்னு சொல்லும் போது எங்களால் வந்து யாருக்குமே வந்து எந்த துன்பமும் வந்தது கிடையாது, அதனால தான் நாங்கள் எல்லாருமே நல்ல நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே இங்கே பார்த்தோம்னா விஜி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னை பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒன்று இருக்குது, ஆனால் அது கூட தெரியாமல் நீ வந்து இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறேல்ல, நீ சந்தோஷமா அந்த ஊருக்கு வந்திருக்கலாம், ஆனால் நீ கௌரவத்தோட இந்த ஊரை விட்டு நீ போக முடியாது, உன்னை என்னெல்லாம் நான் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்க மனசுக்குள்ளே பேசிட்டு இருக்கவும் அப்போ வள்ளி வந்து விஜய் விஜய்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. விஜய் வந்து அதே நினைச்சிட்டு இருக்கும்போது என்ன விஜய் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கிற, என்ன யோசனையில இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு வள்ளி சத்தம் கொடுக்கவும் உடனே விஜய் வந்து ஆ சொல்லுங்க சித்தி அப்படிங்கிறாங்க. உன்னை கொஞ்ச நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கிற, நீ என்ன யோசனையில இருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒண்ணு இல்லை சித்தி, மாமா சொல்றதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் ஓ அப்படியான்னு சொல்லிக்கிட்டு வள்ளியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்த பார்த்தோம்னா எல்லாருமே கோயிலுக்கு போறாங்க. அப்போ கோயில வந்து முதல் மரியாதை யாருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சீட்டு போட்டு போடுறாங்க. அந்த சீட்டுல பார்த்தோம்னா ராமச்சந்திரன் குடும்பத்துக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சாமியே வந்து வரம் கொடுக்குது போலுக்கு. அதனால பார்த்தோம்னா இந்த வருஷம் ராமச்சந்திரன் குடும்பத்துக்கு தான் வந்து முதல் மரியாதை கொடுக்கணும், சாமியே வந்து உத்தரவு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க நாலு பேரும் அதாவது கண்மணி, வீரா, பிருந்தா, அதுக்கப்புறம் வள்ளின்னு எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூட வந்து விஜயும் கூப்பிட்டுக்கிட்டுதாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரிக்கு சாரியை கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் கலர் புடவையை கொடுக்குறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா அவங்க கழுத்தில் மாலையெல்லாம் போடவும் எங்கே பார்த்தோம்னா சாமி ஆடுறதுக்காக மாறன் மேலே வந்து சாமி வந்துடுது. அவங்க ரொம்பவே சாமி வந்து உக்கரமாக ஆடிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மாறன் வந்து வேட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து விஜய் கட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மாறன் வந்து வேட்டைக்கு போகும்போது வள்ளி வந்து அதாவது விளக்கு ஏதோ எடுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ மாறன் வந்து வேட்டைக்கு போகக்கூடிய நேரத்தில் குறுக்க வந்து யாருமே வரக்கூடாது, அப்படி யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. அதனால மாறன் வேட்டைக்கு போயிட்டு வர்றது வரைக்கும் நீங்கள் யாருமே குறுக்க போயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் வள்ளிக்கிட்ட வந்து விளக்கு கொடுத்து விடுறாங்க. அப்போ கூட பார்த்தோம்னா இவங்க நாலு வரையும் அவங்களும் அனுப்பி விடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா விஜய் வந்து சில ஆட்களை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே பாரு, மாறன் வந்து இப்போ வேட்டைக்கு கிளம்புறான், அவனுக்கு குறுக்க வந்து யாருமே வரக்கூடாது, ஆனால் வள்ளியை அவனுக்கு குறுக்க வர மாதிரி நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ சாமி அடிச்சுதான் வள்ளியோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து இங்கே ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க நாலு பேருமே வந்து போற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வள்ளி வந்து கையில விளக்கு வச்சுக்கிட்டு அவங்களும் போகவும் மாறன் வந்து தனக்குள்ள சாமி வந்து அங்கே ரொம்பவே ஆக்ரோஷத்தோட ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அதாவது சாமி வந்து வேட்டைக்கு போகுது அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் வந்து அவங்க அந்த ஊருக்குள்ள அவங்க அதாவது அது ஒரு காடு மாதிரிக்கு இருக்குது, அந்த ஊரை சுற்றி வர மாதிரிக்கு மாறன் வந்து வேட்டைக்கு கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா வள்ளி வந்து விளக்கு எடுத்துட்டு போகும்போது அப்போ சில ஆட்கள்லாம் வந்துருந்தாங்க. வந்ததுமே வள்ளிகிட்ட வந்து அவங்க தகராறு பண்றாங்க. தகராறு பண்றது மட்டும் இல்லாம அவங்க மாறனுக்கு எதிராக வர வைக்கிற மாதிரிக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து தயவு செய்து என்னை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாறன் வந்து அப்படியே ரொம்ப ஆவேசத்தோட வந்துட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல வள்ளியால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த நேரத்துல பார்த்தோம்னா பிருந்தா, வீரா, கண்மணி இவங்க மூணு பேரும் அவங்க எல்லாத்தையும் அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வள்ளி வந்து பயந்து போய் அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவங்களாம் யாரு என்னன்னு தெரிய மாட்டேங்குது, நல்ல வேளை இவங்க மூணு பேரும் மட்டும் வரலன்னா அவ்வளோதான் நம்ம கதையை முடிச்சிருப்பாங்க போலுக்கு அப்படின்னு வள்ளி பயத்தோடு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இவ இங்க எதுக்காக மூணு பேரும் வந்தாங்க, அந்த வள்ளி தப்பிச்சுட்டா போலுக்கு, அவளை தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா அவங்க மூணு பேரையும், அதாவது கண்மணி, வீரா, பிருந்தா, அவங்க மூணு பேரையும் அந்த ஆட்களை வந்து அடிச்சிருந்தாங்க. இவங்க மூணு பேருமே வந்து கீழே விழுந்துருந்தாங்க. கீழே விழுந்ததுமே வள்ளியை தேடிட்டு வரவும் வள்ளி வந்து பயத்தோடு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே மாறன் வந்துருந்தாங்க. மாறனை பார்த்ததுமே வள்ளி வந்து பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு பயத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது மாறன் வந்து அதாவது வள்ளி எதுவுமே பண்ணாம அந்த ஆட்களை எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாம மாறன் வந்து அப்படியே உக்கிரத்தோடு நின்றுட்டு இருக்கவும் அப்ப வள்ளி வந்து சாமி என்னை நீ தான் அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வள்ளி வந்து கண்ணீர் மல்க அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் மாறன் வந்து சத்தம் போட்டுட்டே வராங்க. இதனால வள்ளி ரொம்பவே பயத்தோடு இருக்கவும் மாறன் பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு சாமி ஆடிட்டே நேராக அவங்க கோயிலுக்கு வந்துருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா வள்ளி வந்து வீரா, கண்மணி, பிருந்தா அவங்க மூணரையும் வந்து எழுப்புறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே எந்திரிச்சு வரவும் அப்போ வந்து கண்மணி வந்து கேட்குறாங்க, வள்ளியம்மா உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல அப்படிங்கும்போது வீரா, பிருந்தா அவங்களும் கேட்குறாங்க, எனக்கு ஒன்றும் ஆகலை, உங்களுக்கு எதுவும் ஆகலைல அப்படிங்கும்போது எங்களுக்கு ஒன்றும் ஆகலை, வாங்க நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கவும் மாறன் வந்துட்டு போயிட்டானான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் மாறனை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாகி போச்சுது, ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை காப்பாற்றலைன்னா அவ்வளோதான், என்னுடைய கதையை முடிச்சிருப்பாங்க அப்படிங்கவும் இவங்கெல்லாம் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு யாருன்னே தெரியல, எனக்கு பயமா இருக்குது, வாங்க நம்ம கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று விஜி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமா நம்ம கூட தானே விஜி வந்துட்டு இருந்தா, எங்க விஜி எங்க போயிட்டா அப்படின்னு வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே விஜி வந்து அங்கிருந்து ஓடி வராங்க. வள்ளி சித்தி நான் வந்து இங்க வந்து மாட்டிக்கிட்டேன், என்னையும் வந்து அவங்க வந்து அடிச்சுட்டாங்க, அதனாலதான் நான் கீழே விழுந்துட்டேன், இப்பதான் கண்முழிச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து எப்படியே சமாளிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து கோயிலுக்கு வருவோம். இவங்க நாலு பேரும் இவங்களும் கோயிலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து மாறன் வந்து சொல்றாங்க, நான் வேட்டைக்கு போகும்போது ஒரு தப்பு நடந்து போச்சுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து சாமியாடி சொல்லவும் இது கிட்டதுமே ஊர் ஜனங்க எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க, என்னது இப்படி சொல்ற.